பீட்டாங்கிற ஒரு தன்னார்வ அமைப்பு, அது ஒரு NGO அமைப்பு. அந்த அமைப்புக்கு எதிராக ஒரு அமைப்பு ஏதோ இருந்து இவங்களை வந்து தூண்டி விடுதோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு இந்த இளைஞர்கள், மாணவர்கள் ஏறுதழுவுதல், JALLIKATTU தொடர்பான வரலாற்று பின்புலத்தோடு தான் இந்த போராடுகிறார்களா என்று எனக்கு ஐயம் இருக்கிறது. இந்த JALLIKATTU அப்படிங்கிறதே ஒரு இந்துத்துவத்தினுடைய ஒரு உட்கூறா இருக்கிற சாதியத்தினுடைய பிடிமானமா தான் இருக்குது. இன்னைக்கு 100க்கு மேல விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, விவசாயிகள் செத்துருக்காங்க. விவசாய பிரச்சனை தாங்க. நீங்க இவ்வளவு போராடி பதட்டப்பட்டு ஏதோ வந்து நாடு அழிய போற மாதிரி பேசிட்டீங்க. JALLIKATTU அப்படிங்கிறது ஒரு சாதிய அபிமானத்தோட விளையாட்டுங்க. இதுதான் எங்களுடைய இவங்க ஏதோ சொல்றது போல வந்து ஏதோ வந்து பதட்டத்தோட வந்து பேசுறதுல இங்க இல்ல. இன்னும் இல்லாத JALLIKATTU ஏன்? அப்ப இது வந்து ஒரு சாதியத்தை நிலைநிறுத்துவதற்கு இவ்வளவு பெரிய ஒரு ஆதிக்கத்தை நிலைநிறுத்துவதற்கு போராட்டத்தை வழி நடத்துறாங்க. என்னுடைய கருத்து.
ஒரே ஒரு காலை ஒரு JALLIKATTUங்கிற அது வந்து ஒரு அந்த 365 நாள்ல ஒரு நாள்ல ஒரு 10-20 கிராமங்கள் நடந்தது வந்து அதான் தமிழருடைய அடையாளம் என்று பைத்தியக்காரத்தனமாக சொல்லிக்கொண்டு இது குழந்தையாக பல கட்சிகளும் களத்தில் இருக்கிறீங்க. அலங்காநல்லூரையும் பாலமேட்டிலையும் போராடக்கூடியவர்கள் எல்லாருமே வந்து என்ன செய்யணும்னா, இனிமேல் காஃபி கடையில் போய் காஃபி ஆர்டர் பண்ணக்கூடாது, டீ ஆர்டர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, ஹார்லிக்ஸ் குடிக்காத, நீ வந்து உங்க வீட்டிலேயே கொத்தமல்லி காஃபி குடி, சுக்கு டீ குடி. தமிழர் பண்பாடு தான் முதல்ல. நீங்க இன்னைக்கு போராடக்கூடிய அத்தனை பேரும் ஆண் இந்த பெண்கள் எல்லாம் வீரா பேசுறீங்க. முதல்ல ஜாதி சர்டிபிகேட் எடுத்து நான் இனிமேல் ஜாதி சர்டிபிகேட் வச்சு மட்டும் கிழிச்சிருக்கீங்க முதல்ல. ஏன்னா ஜாதி வச்சுட்டு வந்து அலங்காநல்லூரையும் பாலமேட்டையும் சென்னையும் வீரா பேசுறியோ, முதல்ல நீ ஜாதி சர்டிபிகேட் கிழிச்சு போட்டு நீ வந்து தமிழ் பேசு. நீ ஜாதி உள்ளுக்குள்ள வச்சுட்டு மீண்டும் வந்து உங்களுடைய மேலாதிக்கத்தை இந்த தமிழ்நாட்டில் புகுத்துவதற்கும் தெளிப்பதற்கும் தமிழர் அடையாளத்தை நீங்கள் வந்து கொச்சைப்படுத்தினால், அந்த தமிழர் பண்பாடு என்பதை நீங்கள் தூக்கி பிடித்தால் அதுக்கு நாங்கள் பதிலடி கொடுப்போம். காளை மாடுகள் துன்புறுத்தப்படக்கூடாது. மாடுகள் துன்புறுத்தப்படுவதற்காக உருவாக்கப்படவில்லை, அவைகள் மனிதரோடு இணைந்து உழைப்பதற்காக உருவாக்கப்பட்டவை. எனவே காளை மாடு துன்புறுத்தப்படுவது, JALLIKATTU நடத்தப்படுவது மனிதநேயமற்ற செயல். அது தமிழர் பண்பாட்டுக்கு ஏற்புடைய செயல் கிடையவே கிடையாது. எனவே அதை புதிய தமிழக கட்சி கடுமையாக எதிர்க்கும். இதுவரையிலும் பொறுமையாக இருந்து சில காரணங்களுக்காக என்று சொன்னால் யார் இது போராடுகிறார்கள், யார் பின்னால் படித்த இளைஞர்கள் இன்னைக்கு வந்து அலங்காநல்லூரும் சென்னையும் போராடக்கூடிய பெண்களும் இளைஞர்களும் இனிமேல் எந்த காரணத்தை கொண்டும் பைக்கில் போகாத, பஸ் ஏறாத, கார்ல பயணம் செய்யாத, ரயில பயணம் செய்யாத, பிளைட்ல போகாத. இனிமேல் வந்து உங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லி நீ நாட்டுக்கால வாங்கு, கட்ட வண்டி வாங்கிக்கோ, அதுலயே பயணம் செய்ய, அப்பதான் காலை வளர்க்க முடியும். ஒரு நாள் JALLIKATTU மட்டும் நீ நடத்தினா எப்படி காலை வளர்க்க முடியும்? அப்ப நிறைய காலை உற்பத்தி நாட்டுக்காலை வரணும், அப்பதான் நான் சாணம் போடணும், அப்பதான் ஆர்கானிக்னு சொன்னா நீ வீடு வீட்டுக்கு ரெண்டு காலை வச்சிருக்கணும், நாலு மாடு வச்சிருக்கணும் அப்படின்னு அதை வளர்க்கிறாரு. நீ போய் கம்ப்யூட்டர்கள் படிச்சு நீ வந்து சென்னையிலையும் நீ போய் கம்ப்யூட்டர் கல்வி படிச்சு நீ வந்து சென்னையிலையும் பாம்பேலையும் பெங்களூர்லயும் அமெரிக்காவில் இருப்ப. அப்ப அந்த மாடு எடுக்கிறதுக்கு எவன் கிடைப்பாங்க? கீழே இடிச்சு தாழ்த்தப்பட்டவங்க கிடைப்பா, அவன் மாடு விற்க போட்டு நீ அமெரிக்கா போயிடுவ. இதுதான் ஒரு தமிழ் உன்னோட கலாச்சாரமா? மீண்டும் தமிழ் சமுதாயத்தை கொண்டு போய் வந்து ஆண்டாண்டு கொண்டு போறது தான் வந்து நீங்களா பேச வரீங்களா? தமிழ்நாடு அரசாங்கம் இதுல வந்து மிகப்பெரிய தவறு செய்ததாக நான் கருதுறேன். சாதாரணமாக ஒரு அமைப்பு, ஒரு கட்சியின் சார்பாக ஒரு உண்ணாவிரத்துக்கு அனுமதி கேட்கப்பட்ட 1000 கேள்வி கேட்கறீங்க. இந்த இடம் சரியானது கிடையாது, அந்த இடம் சரியானதுறீங்க. ஒரு ஊர்வலத்துக்கு அனுமதி கேட்டா நீங்க கொடுக்க மறுக்கிறீங்க. ஒரு மாநாடு அனுமதி கேட்டா நீங்க கொடுக்க மறுக்கிறீங்க. அதே சமயத்தில் கடந்த 4 நாட்களாக சட்டவிரோதமாக எந்த விதமான அனுமதியும் இல்லாமல் இரவு பகலாக போராட்டம் நடத்துறதுக்கு எப்படி நீங்க அனுமதி கொடுக்குறீங்க? காவல்துறையோட மோதினாலும் கூட நீங்க வந்து ஒரு வழக்கு போட மாட்டீங்க, வழக்கு பதிவு செய்ய மாட்டோம், முன்னெச்சரிக்கையாக தான் கைது செய்யணும்னு சொல்றீங்க.
ஒரு தொண்டு நிறுவனம் பொதுநல வழக்கு தொடுத்ததற்காக அந்த தொண்டு நிறுவனத்தை தடை செய்வதற்காகவே இவ்வளவு பெரிய மாணவர் சக்தி பயன்பட வேண்டும் என்றால் அது விரயமாகிவிடும். களம் அரசியல் தலைவர்களை புறந்தள்ளுவது திட்டமிட்ட ஒரு தூண்டுதல் நடவடிக்கையாகத்தான் தெரிகிறது. இது இயல்பாக மாணவர்கள் செய்கிற நடவடிக்கையாக தெரியவில்லை. எனவே மாணவர்கள் தங்களுடைய சக்தியை விரயமாக்காமல் போராட வேண்டும்.
பொம்பளை சமாச்சாரம் தான், வேற ஒரு மயிரும் கிடையாது, வேற ஒரு மயிரும் கிடையாது. அவன் சிவப்பா இருக்கிறான், மீச வச்சிருக்கிறான், நல்லா அயன் பண்ண சட்டை போடுறான், ஆயிரக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள ஷூ போடுறான், பலாயிரக்கணக்கான மதிப்புள்ள சென்ட் அடிச்சுக்கிறான். இவ்வளவு அடிச்சு அவனை திரும்பி பார்க்கணும். ஆனா ஏழை குடும்பத்தில் பிறந்த, தாழ்த்தப்பட்ட சாதியில பிறந்த சக்கிலியனை, பல்லனை, பறையனை அவன் திரும்பி பார்க்கறான்னா அதுல இருந்தே தெரிஞ்சுக்க உங்க லட்சணம் எவ்வளவு கேடுகிட்ட லட்சணம் என்று புரிஞ்சுக்கணும். இது ஒன்னே போதாதான் உன் லட்சணம் என்னன்னு அந்த பெண்ணே சொல்றான். ஏன்னா நீ இவ்வளவு இருந்து ஒண்ணுக்கு லாயக்கு இல்ல, உன்கிட்ட ஒரு சரக்கு இல்ல, ஒரு சரக்கு உன்கிட்ட இல்ல. அவன் ஏழையா இருந்தாலும் வறுமையில வாடுறவனா இருந்தாலும் அவன் சரக்கும் மிடுக்கும் இருக்கு. அதனால நான் அவன் பின்னால் போறேன்னு சொல்றான். அப்பதான் உனக்கு மானம் இருந்தா தூக்கு போட்டுக் கொண்டு தற்கொலை செய்து கொள்ள வேண்டும். என்ன பண்றான், நீ அங்க போய் 10 மாசம் படுத்திருந்தாலும் பரவாயில்ல, வா நான் தொலைச்சு விட்டுக்கிறேன், கழுவி விட்டுக்கிறேன், என் கூட நீ வந்து குடும்பம் நடத்து.
அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரி.
ஆனா விடுதலை சிறுத்தைகள் வேண்டாம் சொல்லி ஒரு கோடிக்கணக்கானவர் வரும்போது கட்டாயமா அந்த அவநம்பிக்கை ஏற்பட்டிருக்கிறது. அதை நம்ம வந்து அக்செப்ட் பண்ணி ஆகணும். இளம் தலைமுறையிடம் வந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய அரசியல் அமைப்புகளின் மீதான நம்பிக்கை தகர்ந்து என்பது இருந்தாலும் அரசியல் கட்சிகள் தொடர்ந்து மேற்கொண்ட போராட்ட நடவடிக்கைகள், தொடர் பரப்புரைகள், கருத்தரங்குகள், இந்த நிலைதான் வந்து இளம் தலைமுறையினரிடம் இவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்றுதான் நான் நம்புகிறேன்.
அப்படின்னா அவங்க எல்லாம் அரவணைக்கணும். நீங்கள்லாம் விழிப்புணர்வு ஏற்படுத்துவீங்க, அவங்க எடுக்கக்கூடிய முதல் முடிவு நீங்க எல்லாம் வர வேண்டாம் அப்படின்னா அது காரணம் நான் தான் சொல்லி சொல்ல முடியுமா?
கட்சிகளுக்கு இடையில இருக்கக்கூடிய போட்டிகள், சாதிய முரண்கள் இதுல இருக்கு, சாதிய கொடுமைகளும் இருக்கு அப்படிங்கறத சிலர் வந்து சுட்டி காட்டுறாங்க.
சார், ஒட்டுமொத்த தமிழகம் இன்னைக்கு நடுத்தரில் வந்து நிக்குதுன்னு ஜாதிய முரண்களை கடந்து வந்து நிக்குது. ரெண்டு முக்கியமான தலைவர்கள், தலித்துகளுக்காக பெருங்குரல் கொடுக்கக்கூடிய தலைவர்கள் நீங்க கிருஷ்ணசாமி, டாக்டர் கிருஷ்ணசாமியும் நீங்களும் இல்ல இல்ல இதுல ஜாதி
அது அவர் எடுக்கிற ஸ்டாண்ட் வேற, நான் எடுக்கிற ஸ்டாண்ட் வேற. அவர் வந்து முற்றிலுமா வந்து ஜல்லிக்கட்டுல வந்து சாதி இருக்கு, அப்படிப்பட்ட இந்த விளையாட்டை வந்து பெரிய போராட்டம் நடத்துறது எனக்கு உடன்பாடு இல்லைன்னு அவரு சொல்றாரு. நான் என்ன சொல்றேன்னா, எல்லா பிரச்சனைகள்லயும் சாதிய முரண்பாடு இருக்கு, ஜல்லிக்கட்டுல மட்டும் இல்ல, எல்லா பிரச்சனைகள்லயும் சாதிய முரண்பாடு இருக்கு, எல்லா தளங்களிலும் சாதிய முரண்பாடு இருக்கு.
JALLIKATTU ஒரு சூதாட்டம்னு சொல்றீங்க, JALLIKATTU ஒரு சூதாட்டமா மாறிச்சுன்னு சொல்றீங்க.
கட்டாயமா
இதுக்கும் வேற ஏதாவது காரணம் சொல்ல போறீங்களா?
100 பேர் 200 பேராக இருந்த போது அவர்களை அங்கிருந்து களைய வைக்க அவர்களால் முடிந்திருக்கும். 500 பேர் ஆன போது கூட அவர்களால் கலைத்திருக்க முடியும். ஆனால் இந்த நிலையை அமைதியான முறையிலும் மௌனமான முறையிலும் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விட்டும் பல்வேறு வகையில் தமிழக அரசு இதை ஊக்கப்படுத்தி இருக்கிறது. ஆக தமிழக அரசுடைய ஒத்துழைப்போடு தான் இது ஒரு செலிப்ரேஷனா, ஒரு கொண்டாட்டமா அதை நடத்துறாங்க.
அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு.
We imposed a ban on the use of animals like bulls, for play and for betting purposes. And Supreme Court upheld that order in 2014. And now, because elections are coming in Tamil Nadu, to please a few political leaders from southern part of the state, the Modi government has gone against the advice of its own Attorney General and has decided to allow this practice. It's a barbaric practice, and it should, I think,